Hi, hello my dear friends and viewers, welcome back to our channel. நான் உங்கள் Sara from Sara Tarot. So இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் மனசுக்குள்ள ஒரு சில ஆசைகள் இருக்கும், ஒரு சில கனவுகள் இருக்கும், ஒரு சில லட்சியம் இருக்கும். ஸோ அது உடனே நிறைவேறுமா, இல்லை வந்து அது நிறைய டைம் எடுக்குமா, இல்லை அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த ரீடிங்கில் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ பிஃபோர் that நான் ஒரு tarot reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம், பேஸ்ட் ஆன் நம்மளுடைய energy, zodiac and date of birth. So இந்த சேனலில் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி நான் வந்து பிக்கக்கார்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். எனக்கும் நிறையா சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த ரீடிங் ஜெனரல், சில விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயங்கள் வேற யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். ஸோ உங்களுக்கு ரெசனேட் கம்ப்ளீட்டாக ஆகணும், உங்களுக்கு பர்சனலாக நிறைய கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும், ரீடிங் எடுத்துக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் சேனலோட அபவுட்ல இருக்கு. ஸோ அங்கேயும் போயிட்டு நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்து உங்களுடைய ஒரு ஃபீட்பேக், வேற ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த இன்ட்ரோ முடிச்ச உடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும், மூணு குரூப்ஸ் இருக்கும். மூணு குரூப்ஸ்ல எந்த குரூப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மூணு குரூப் பைலுக்குண்டான டைம் ஸ்லாட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க சூஸ் பண்ண குரூப் ஆர் பைல் அதுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் பாருங்க. முருகர் உங்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்றத வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுமா இல்லை வந்து நிறைவேறதா டைம் எடுக்குமான்றத தென் பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் முருகா அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி தென் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை வந்து உங்களோட ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ எல்லாரும் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பயல் சொல்யூஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா ரீடிங்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, welcome to our reading. So pile number ஒன்னுக்கான cards வந்து நம்ம எடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு, உங்கள் மனசில் இருக்கிறது வந்து நிறை நிறைவேறுமா இல்லை என்ன மாதிரி ஆகும் அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பைல் நம்பர் ஒன்னை சூஸ் பண்ணவங்க தான் நிறைய பேர் வந்து இந்த குழந்தை ப்ரெக்னன்சி பாசிட்டிவ்க்காக வந்து பார்த்துரு பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, என்னோட ஹெல்த் வந்து சரியாகுமா, லைக் அந்த மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப வருஷமா ஒரு ஹெல்த் விஷயத்தோட போராடிட்டு இருக்கீங்க. சில பேர் சில பேர் வந்து குழந்தைக்காக வந்து ரொம்ப வெயிட் பண்றீங்க. அண்ட் சில பேர் உங்களுடைய குழந்தையோட ஹெல்த்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதை வந்து சரி செய்யணும்னு வந்து ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான அதுக்காக வந்து வீட்டில் நிறைய விஷயங்களை நீங்க வந்து பண்றீங்க. ஓகே, ஸோ கம்ப்ளீட்டா உங்களுடைய வீட்டுக்காக தான் நீங்க வந்து உங்களோட லைஃபே வந்து சில கொஞ்சம் வருஷங்களா நீங்க வந்து மாத்தி லைக் வேற அதை தாண்டி வேற எதையும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணாம ஸோ கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுல சில பேர் வந்து உங்களுடைய வேலையில ஏதாவது ஒரு பிஸ்னஸ்லயோ இல்லை வேலையிலையோ ஏதாவது ஒரு உங்களுடைய எஃபர்ட் நிறைய நீங்க ஹார்ட் ஒர்க் நிறைய போட்டு பட் அது சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து அதுக்கான ரெக்கக்னேஷன் வராதது மாதிரி இருக்கு. உங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து ஒரு அங்கீகரிக்கப்படலை, உங்களுடைய உழைப்பு வந்து அங்கீகரிக்கப்படலை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜ்ல வந்து நின்றுட்டு இருக்கீங்க. ஓகே, அண்ட் சில பேருக்கு வந்து டிவோர்ஸ் அந்த மாதிரியான கோர்ட் கேஸ் அதை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுலலாம் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்கம் கிடைக்குமா, நான் நினைச்ச மாதிரி இதெல்லாம் நடக்குமா, எனக்கு ஃபேவரா ஆகுமா, மாறுமா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து மாறும், உங்களுக்கு ஃபேவராக மாறும், நீங்கள் நினைச்சது நடக்கும். நீங்கள் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் நீங்கள் யார் யாரெல்லாம் அதில் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைம்ல நீங்கள் கேட்குறது இதெல்லாம் வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்குமா, எனக்கு சாதகமாக முடியுமா, என்னோட ஆசைகள் வந்து நிறைவேறுமா, முருகர் வந்து நான் முருகரை தான் ஃபாலோ பண்றேன், முருகர் எனக்கு நிறை நிறைவேற்றி கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி நீங்க வந்து நிறைய கேள்விகளோட தான் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா அது வந்து நிறைவேறும் அப்படின்னு உங்களுக்கு முருகர் மெசேஜ் கொடுக்குறாரு. அது எப்போ நிறைவேறும்னா நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு வந்து அது நிறைவேறும். ஸோ இப்போ நீங்க அதையே எதிர்பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா ஸோ அதுல வந்து ஏதாவது நீங்க மிஸ்டேக் பண்ற மாதிரி ஆயிடும். அந்த எதிர்பார்ப்புகள் உங்களை வந்து மிஸ்டேக் பண்ண வச்சிரும். ஸோ அதனுடைய ஒரு சக்சஸ் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுன்ற மாதிரி இருக்கு. பட் நீங்க அதை தாண்டி மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணும் போது அது உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா நீங்க எதிர்பார்க்காத சமயத்துல அந்த ஒரு கிஃப்ட், அந்த ஒரு பொருள், அந்த ஒரு ஒரு சக்சஸ் உங்க கையில வந்து கிடைக்கும். ஸோ முருகர் அதை வந்து உங்களுக்கு எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு அது ஒரு கிஃப்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ நிச்சயமா உங்களுடைய ஹவுஸ், உங்களுடைய வீட்டு நிலைமையும் வந்து கண்டிப்பா மாறும் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு மெசேஜ் கன்வே பண்றாரு. இதுல நிறைய பேர் வந்து வீட்டில் ஃபினான்ஷியலாக வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். அதனால உங்களோட ஹெல்த் இஷ்யூஸும் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். இல்லை வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பெரிய ஒரு மேஜரான ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்காவது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களோட ஃபினான்ஷியல் விஷயங்கள் எல்லாமே ஒரு உங்களுடைய அந்த நிதி நிலைமை வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா ஒரு அன்எக்ஸ்பெக்டடான இன்கம் உங்க வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்க அதை கூட கேட்பீங்க, முருகா எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து சார்ட் அவுட் ஆகுமா, கிளியர் ஆகுமா, எனக்கு எப்போ இந்த ஒரு ஃபினான்ஷியல் நெருக்கடிலாம் வந்து கிளியர் ஆகும், இல்லை ஆகுமா ஆகாது அப்படின்ற ஒரு மாதிரி மனநிலைமையிலையும் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நிச்சயமா அது வந்து உங்களுக்கு தேவையான நேரத்துல உங்களுக்கு தேவையான அந்த பண உதவி, பொருள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இன்கம் கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸ்ல ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ப்ராஃபிட், பெரிய அளவிலான ப்ராஃபிட் கிடைக்கும். இல்லை பெரிய அளவிலான முதலீடு செய்யறதுக்கு ஏதாவது உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய வீட்டு சுச்சுவேஷனை மாற்றக்கூடிய, கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு பணம் வந்து உங்கள் கைக்கு வரும். ஸோ அது எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உழைச்ச உழைப்புக்கான, ஹார்ட் ஒர்க்கான, நீங்கள் போட்ட எஃபர்ட்கான எந்த ஒரு அவுட்கமும் ஃபெயிலியராக போகாது. நிச்சயமாக அது உங்கள் கைக்கு வரும். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இதில் சில பேர் வந்து இந்த டிவோர்ஸ் பீப்புள் இருக்கீங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸாலேயோ இல்லை வந்து உங்களுடைய வருமானம் இல்லாதனாலேயோ வந்து உங்களை விட்டு அவங்க பிரியறதுக்கு கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு நிலைமை மாறி உங்களுக்கு அவங்களோட சேர்ந்து வாழணும்னு விருப்பம் இருக்கும் போது அதுவும் ஒரு கேள்வியாக கேட்டிருப்பீங்க, நான் நினைச்சது நடக்குமான்னு. ஸோ நிச்சயமா அந்த நிலைமை மாறும். உங்களுக்கு மாறும் போது உங்களோட பார்ட்னரோட நீங்க அங்கே சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல விஷயமும் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி முருகர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து மெசேஜ் மூலயமா ஸோ இந்த விஷயங்களை உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பா நீங்க நினைச்சது நடக்கும். ஆனா அது எதிர்பார்க்காத நேரத்துல நீங்க நினைச்சது வந்து நடக்கும். நிச்சயமா அதை நடத்தி கொடுப்பாரு அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய message. Okay, so pile number one, கண்டிப்பா இந்த ரீடிங், இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி அண்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகான் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக், உங்களோட கமெண்ட்டை வந்து சொல்லுங்க. அண்ட் கண்டிப்பா எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, இதை நிறைய ஷேர் பண்ணுங்க அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Hello pile number two, welcome to reading. So உங்களுடைய கார்ட்ஸ் வந்து எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு, நீங்கள் நினைச்சது நிறைவேறுமா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வந்து திருடு போயிருக்கலாம், இல்லை வந்து யாராவது உங்களுடைய உழைப்பை திருடி இருக்கலாம், இல்லை உங்களை ஏமாத்தி இருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ உங்களுடைய ஒர்க் சர்க்கிள்லையோ ஒரு திருடன் இருக்கிறாங்க. ஸோ அவங்களால உங்களுக்கு நிறைய மன உளைச்சல், ஸோ நீங்கள் நிறைய ஏமாந்துருக்கீங்க ரீசன்ட் டைம்ஸில் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இதில் சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லை உங்களுக்கோ லைக் ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து இன்னும் அதை உங்களால் வந்து சார்ட் அவுட் பண்ண முடியல, இன்னும் அதுலேருந்து உங்களால் வெளியே வர முடியாமல் இருக்கீங்க. ஸோ அந்த சாவி அதுலேருந்து வெளியேறதுக்கான கீ சாவி உங்ககிட்ட இருந்தாலுமே பட் நீங்கள் அதுலேருந்து வெளியேற முடியாமல் வந்து தவிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சில பேர் வந்து அந்த சாவியே தொலைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ எப்படி வெளியேறலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து தொலைச்சிட்டு வேற எதையோ நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. லைக் இல்லை அந்த விஷயத்துல ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு இதுக்கு மேல எனக்கு போற வழியே தெரியல, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி. ஓகே, இதுல என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்ஸா இருக்குன்னா, உங்களுடைய பார்ட்னர் உங்களோட இப்போ வந்து ஒரு ஒரு பாண்டிங்கா இருப்பாங்க. உங்களோட ரிலேஷன் பார்ட்னர் ஆகட்டும், மேரேஜ் பார்ட்னர் ஆகட்டும். ஸோ அவங்க உங்களோட இருக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு அதுல இருக்கிற ஹைலைட், ஒரு நல்ல விஷயமே. ஓகே, ஸோ ம அதர்வைஸ் வந்து மற்ற எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நிறைய இழப்புகள், ஒரு ஏமாற்றங்கள் இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் நீங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் சில பேருக்கு வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் உங்களை ஏமாத்திட்டு போறது தான் உங்களுக்கு லைஃப்ல நடந்த பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ நினைச்சிட்டு இருக்கீங்கன்றத விட ஸோ அதுதான் வந்து நீங்க இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ கண்டிப்பா ஒரு நீங்க ஃபீமேலா இருக்கிறீங்கன்னா அகைன் அந்த பர்சன் உங்களை தேடி வருவாங்களான்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல வந்து இருக்கிறீங்க. வருவாங்களா, உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கவங்க மேலா இருக்கிறீங்கன்னா ஸோ அந்த ஃபீமேல் பர்சன் உங்களை விட்டுட்டு போனது அதை ஸோ அது நம்மளை அவங்க எதிர்பார்க்கறாங்களா, நம்மளை அவங்க நினைக்கிறாங்களா, ஸோ நம்ம ஞாபகம்லாம் அவங்களுக்கு இருக்குதா, அவங்க உண்மையாவே நம்மளை ஏமாத்திருக்காங்களா, இன்டென்ஷனா ஏமாத்திருக்காங்களா, இல்லை வந்து தெரியாதனமா இது வந்து நடந்திருக்கா அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஜோன்ல இருந்து உங்களால் வெளியே வர முடியாம ஸ்டக் ஆகி இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் கேட்குறது இப்போ என்னன்னா முருகர்கிட்ட, ஸோ எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி லைஃப் வேணும், எனக்கு ஒரு நல்ல ஒரு கமிட்டடான ஒரு லைஃப் வேணும், எனக்குன்னு ஒரு நல்ல ஒரு பார்ட்னர் வேணும், ஒரு ரிலேஷன்ஷிப் பார்ட்னர் வேணும். ஸோ இது எனக்கு கிடைக்குமா, இல்லை நான் லைஃப்ல இப்படி தான் இருப்பேனா அப்படின்ற ஒரு கேள்வி தான் உங்கள் மனசுல வந்து அதிகப்படியாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ அதுக்கு முருகர் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா நிச்சயமா கிடைக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்க பார்த்ததை விட ஒரு ஒரு பெரிய அளவில் வந்து அது வந்து நடக்கும். ஓகே, உங்களுக்குன்னு ஒரு ஸ்கேல் இருக்கும் இல்லையா, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகளை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், நல்ல ஒரு நபர் கிடைப்பாங்க. ஸோ அவங்க வந்து உங்களோட லைஃப்ல ஒரு கிஃப்ட், ஒரு பொக்கிஷம் மாதிரி உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. பட் நீங்க இப்போ கொஞ்சம் பொறுமையா எல்லாத்தையும் வந்து கையாளணும். அண்ட் கண்டிப்பா அந்த ஒரு பழைய ரிலேஷன்ஷிப், பழைய விஷயங்கள் உங்களை ஏமாத்திட்டு போனவங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எக்ஸ் பழைய விஷயங்கள். ஸோ அதுல இருந்து நீங்க கம்ப்ளீட்டா நீங்க ஓவர் கம் ஆகணும். ஸோ அதுலயே உங்களை நீங்க பூட்டி வச்சுட்டு இருக்கீங்க. அதுல இருந்து நீங்க எப்போ ரிலீஸ் ஆகுறீங்களோ அப்பதான் உங்களால வந்து புது ஒரு உறவை, புது ஒரு ஃபெமிலியை, புது ஒரு கமிட்மெண்ட்டை உங்களால அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு மெசேஜா கன்வே பண்றாரு. ஆனா ஷுர் நீங்க கண்டிப்பா கேட்பீங்க கேட்டிருப்பீங்க முருகர் கிட்ட, முருகன் எனக்கு ஒரு நல்ல லைஃப் கூட, ஒரு ஃபேமிலியை கூட, ஒரு கமிட்டட் ரிலேஷன்ஷிப் கூட, நல்ல ஒரு பார்ட்னர் பார்ட்னர்ஷிப்பை கூட, ஸோ இந்த சொசைட்டில நானும் வந்து ஒரு வெல்பீயிங்காக நான் வாழணும் என்னோட பார்ட்னர் கூட அப்படின்னு நீங்கள் இது நடக்குமா நடக்காத, இல்லை இப்படி இருந்துடணுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டிருப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஸோ அது அந்த டைம்ல உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் இதுல இருந்து முழுமையாக வெளியே வாங்க. உங்களுக்கு ஒரு கிஃப்ட் காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த கிஃப்ட், அந்த பொக்கிஷம் தான் இந்த மாதிரியான ஒரு லைஃப் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும் அப்படின்றது தான் வந்து முருகர் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. Okay, so pile number two, கண்டிப்பாக இந்த ரீடிங் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் அண்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த ரீடிங் உங்களுடைய ஒரு ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகான்னு டைப் பண்ணிட்டு தென் அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக வந்து இது எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள், நான் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான கார்ட்ஸ் வந்து எடுத்தாச்சு. ஸோ இப்போது உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த பைல் நம்பர் த்ரீல இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் சீக்கிரம் மேரேஜ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஓகே, மேரேஜ் தான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்துட்டு இருக்கும் லைஃப்ல. அண்ட் மேரேஜ் ஆனவங்களுக்கு சைல்டு பர்த், ஸோ அந்த குழந்தைய வந்து ரொம்ப வருஷமா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அண்ட் சில பேர் வந்து செகண்ட் மேரேஜ்க்காக வந்து நீங்க அதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஓகே, ஸோ ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆன ஒரு பர்சனாக இருப்பீங்க, இல்லை டிவோர்ஸ் ஆன ஒரு பர்சனை நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கு அண்ட் இதில் உங்களுடைய குழந்தையோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றின ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு யோசனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அண்ட் இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சுட்டு இருந்த வேலையை வந்து லைக் இழந்திருப்பீங்க. இல்லை வேலையில ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்காம உங்க உழைப்புக்கு உண்டான மரியாதையே கிடைக்காம வந்து ரீசன்ட் டைம்ல போயிருக்கும். உங்களுடைய பாஸ் வந்து உங்க மேல ஒரு அக்கறையோ ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தையோ கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இதனால உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வலி வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ சில பேர் வேலையிலேருந்தே வந்து குவைட் பண்ணிட்டு வெளியே வந்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து உங்களுடைய ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, இல்ல மேபி உங்களுடைய அப்பா, ஸோ அவங்க உங்களை நினைச்சு வருத்தப்படுறாங்களா இல்லையா, ஏன் இப்படி நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, லைக் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க மைண்ட்ல வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அவங்க உங்களை ஏதோ வந்து கரெக்டா ரெக்கக்னைஸ் பண்ணல, உங்களை அவங்க புரிஞ்சுக்கல, உங்க மேல அவங்களுக்கு எந்த கருணையும் அபிப்பிராயமும் இல்லை, அக்கறையும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இதனால நம்ம வந்து தனித்து விடப்பட்டோம், அபண்டன்டா ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் கொஞ்ச நாளா இருந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு உறவுகளுக்குள்ள ஒரு பெரிய பிரிவு, பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ அது உங்களை ரொம்பவே வந்து பாதிப்புக்குள்ளாக்கியிருக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்கள் பர்சனுக்கும் உங்களுக்கும் லாங் டிஸ்டன்ஸ் நிறைய இருக்கும். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல இருப்பீங்க. ஸோ நிறைய அதில் ஒரு பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கும். அகைன் திருப்பியும் நம்ம கூட அவங்க எப்போ ஜாயின் பண்ணுவாங்க, ஸோ எப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கமிட்டடாக மேரேஜ்க்கு வந்து கொண்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் உங்களுக்கு வந்து முருகர்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், எனக்கு எப்போ மேரேஜ் நடக்கும் அண்ட் எப்போ என்னோட ரிலேஷன் பார்ட்னர் வந்து இதை கமிட்டட் ரிலேஷனாக மாற்றுவாங்க, எப்போ என்னை புரிஞ்சுப்பாங்க, எப்போ எனக்கு வந்து குழந்தை பிறக்கும், எப்போ என்னோட பாஸ் வந்து என்னோட உழைப்பை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, எப்போ என்னோட ஃபேமிலியில இருக்கிற லைக் அந்த மரியாதைக்குரிய நபர் அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க எப்போ என்னை புரிஞ்சுப்பாங்க, எப்போ என் மேல அக்கறை காட்டுவாங்க, ஸோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, ஏன் எனக்கு மட்டும் எல்லாமே இப்படி தலைகீழாக நடக்குது அப்படின்ற மாதிரி முருகர்கிட்ட நீங்க வந்து ஒரு ஒரு நாளும் நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு எல்லாமே நான் ஒன்று செய்ய போயிட்டு ஏன் இப்படி அன்லக்கியா நடக்குது, இல்லை அந்த அவுட்கம் கிடைக்க ஏன் இவ்வளோ லாங் கேப் எடுக்குது, ஸோ இதனால நான் லக்கியா அன்லக்கியா, இல்லை எனக்கு இது நடக்குமா இது நடக்காதா, இப்படிதான் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகே, ஸோ இதை தான் நீங்கள் வந்து முருகர்கிட்ட டெய்லியும் ஒரு வேண்டுதலாக வந்து வச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி வருது. உங்களுக்கு முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்னன்னா, ஸோ சில விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும், சில விஷயம் வந்து அதனுடைய போக்கிலே நீங்கள் போகணும், அதெல்லாம் உங்களுக்கு லைஃப்ல கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து மேரேஜ் நடக்கும், மேரேஜ் நடக்குமான்னு நினச்சது நடக்கும். ஓகே, ஸோ குழந்தை பிறக்கிறது அதுவும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அண்ட் கோர்ட் கேஸில் போயிட்டுருக்கு, ஏதாவது ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா, ஸோ அதுக்கான முயற்சிகள் நீங்கள் கரெக்டான ஒரு பர்சனுக்கு எடுக்கும் போது அது வந்து கரெக்டாக உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். பட் நிறைய பேர் உங்களுக்கு, அதாவது இந்த குறிப்பிட்ட ஃபேமிலியில் இருக்கிறவங்க, ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கவங்க மேலே அக்கறை காட்டல, லைக் அந்த அவங்க கிட்ட இருக்கிற ஒரு டிஸ்டன்ஸ் நிறைய பிரிவு அதிகமாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது சரியாகுமா ஆகாதான்ற போது, ஸோ முருகர் உங்களுக்கு அப்போ சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னா, அது வந்து சரியானாலும் சரி ஆகலனாலும் சரி, பட் நீங்கள் அதை அகைன் அண்ட் அகைன் அதை சேஸ் பண்ண வேணாம், அதையே ஃபோக்கஸ் பண்ண வேணாம். சில பிரிவுகள் வந்து நல்லதுக்காக தான். ஸோ அது உங்களுக்கு மறுபடியும் அவங்க நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்களா, அவங்களோட சேருவோமா அப்படின்றத நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. அது நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி நீங்கள் அதுல இருந்து வெளியேற பாருங்க. சில விஷயங்கள்லாம் நம்மளுடைய அனுபவத்துக்காக தான் நடக்கிறது அப்படின்ற மாதிரி மெசேஜ் கன்வே பண்றாங்க. ஓகே, ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நீங்கள் நடக்க நினைக்கக்கூடிய சில காரியங்கள் நடக்கும், சில காரியங்கள் வந்து நடக்காது. நடக்காம இருக்கிறதுக்கும் வந்து ரீசன் நீங்கள் ஒரு ஒரு புது ரூட்ல போகணும், இல்லை வேற ரூட்டை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, ஸோ பழைய விஷயங்கள் தேவையில்லை, இல்லை அந்த நபர்கள் உங்கள் லைஃப்க்கு தேவையில்லைன்றதுனால தான் சில விஷயங்கள் அது நடக்காம போகுது போகிறது அப்படின்றது முருகர் உங்களுக்கு வந்து மெசேஜாக கன்வே பண்றாங்க. ஓகே, ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் நினைச்சது நடக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் நினைச்சது நடக்காது. ஸோ அது எது எதுலன்றது இப்போதைக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து உங்களால் எடுத்திருக்க முடியும், எது நடக்கும் நடக்காதுன்றது. Okay, so pile number three, இதுதான் முருகர் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜஸ். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும், ஒரு ஃபுல்ஃபில் கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகான் டைப் பண்ணி தென் அதுக்கு கீழே உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.